ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் நம்ம ஒரு புது அனுபவம் நேரத்திலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஒரு பொறியாளருக்கு பார்வை திடீர்னு போயிடுத்து. எத்தனையோ ஹாஸ்பிட்டல் எல்லாம் போய் சிகிச்சை எடுக்கிறார், பலன் இல்லை. mahaperiyava சென்னைக்கு வந்திருக்காருன்னு ஒருத்தர் சொல்கிறார். இந்த Periyava சந்நிதிக்கு போவோம், இந்த மகானுடைய பார்வை நம்ம மேலே பட்டதுன்னா ஒருவேளை நமக்கு பார்வை கிடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த இன்ஜினியர் அவருக்கு தெரிஞ்ச ஒருத்தரை கூட்டுண்டு Periyava சன்னதிக்கு போகிறார். தினமும் போகிறார். Periyava சன்னதிக்கு போய்ட்டு என்ன பண்ணுவார்? ஒரு ஓரமாக உட்காந்துருப்பார். மனக்கண்ணால் Periyava வை தரிசனம் பண்ணுவார். Periyava பண்ணுற பூஜையே மனக்கண்ணால் தரிசனம் பண்ணுவார். டெய்லி போவார். காலங்காலத்தால் போயாச்சுன்னா அந்த பூஜையெல்லாம் முடிகிற வரைக்கும் இருந்துட்டு Periyava ட்ட பிரசாதம் வாங்கிட்டு வருவார். எப்படி பிரசாதம் வாங்குவார்? கூட ஒருத்தர் வராருன்னு சொன்ன இல்லையா, ஒரு தெரிஞ்ச ஒருத்தர் வராருன்னு சொன்ன இல்லையா, அவர் வரிசையில் வரும்போது இவரை கூட்டிகிட்டு வருவார். அவர் கையை பிடிச்சி கூட்டின்னு வருவார். Periyava சன்னதிக்கிட்ட வரும்போது பிரார்த்தனை பண்ணிப்பார், யார் கூட வந்தவர். ஏன்னா அவருக்கு தெரியாது, நம்ம Periyava ளுக்கு முன்னாடி நிற்கிறோன்னு தெரியாது, Periyava வை பார்க்க முடியாது. Periyava எதானு பேசினா அவருக்கு தெரியும். Periyava தான் பேசினா தெரியும். அதை வச்சு புரிஞ்சுப்பார், Periyava சந்நிதியில் இருக்கோம், பூஜை நடக்கிறது எல்லாத்தையும் புரிஞ்சுப்பார். வரிசையில் வருவார், பிரசாதம் வாங்கிட்டு போயிடுவார்.
Periyava உம் ஒன்றும் சொல்ல மாட்டார், Periyava பேச மாட்டார் எதுவும். எப்போவுமே ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எதுவுமே நமக்கு எப்போ நடக்கணும்னு இருக்கோ, எப்போ நடக்கணும்னு இருக்கோ அப்போ தான் நடக்கும். எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்கிறோம் இல்லையா, எல்லாத்துக்கும் ஒரு வேலை வரணும்னு சொல்லுவோம், எல்லாத்துக்கும் ஒரு வேலை வரணும்னு சொல்லுவோம். அந்த வேலை வந்தால் தான் எல்லாமே நடக்கும். இப்போ இங்கே பார்த்தேன்னா, இந்த பார்வை தெரியாத பொறியாளருக்கு, அதாவது இன்ஜினியருக்கு கண் பார்வை கிடைக்கிறதுக்கு இன்னும் வேலை வரல. அதனால் Periyava என்ன பண்ணுவார், பிரசாதம் கொடுத்து எதுவுமே பேச மாட்டார். பிரசாதம் வாங்குவார், போயிடுவார். அவர் கூட வர்றவர் மட்டும் Periyava ட்ட பிரார்த்தனை வைப்பார். Periyava, இவருக்கு பார்வை சரியில்லை, பார்வை இல்லை, அதனால் அவரை கூட்டின்னு வந்திருக்கேன், இவருக்கு பார்வை கிடைக்கணும்னு ஒரு பிரார்த்தனை வைப்பார். அது Periyava ளுக்கு தெரியாமல் இருக்காது. Periyava ளுக்கு என்ன நம்ம சொல்லியா தெரியணும், எல்லாமே தெரியும் அவருக்கு. இப்படியே போயின்னு இருக்கு. அந்த பொறியாளரும் கவலைப்படலை, என்னடா அதே இவ்வளோ நாளாக போகிறோம், பல மாதமாக போகிறோம், டெய்லி போகிறோம், அவரோட சந்நிதியில் உட்கார்றோம், அவர் நிச்சயமாக நம்மளை பார்ப்பார், நாம் அவரை பார்க்கலைன்னா கூட அவர் நிச்சயம் பார்ப்பார், அவர் நமக்கு ஒரு நல்லது இன்னும் செய்யலையேன்னு கூட அவர் நினைக்கல. அவர் வந்துட்டே இருக்கார். தன்னோட கடமை மகாபெரிவாளை தரிசனம் பண்ணணும், நமக்கு அனுகிரகம் கிடைக்கணும்னு வந்திருக்கார், அவ்வளோதான். Periyava ளா பண்ணட்டும் அப்படின்னு அவர் வந்துட்டு இருக்கார். எத்தனை மாதம்னா ஆறு மாதம் வந்தார். ஆறு மாதம் பலன் எதிர்பார்க்கலை, பலன் கிடைக்கும் பலன் கிடைக்கும் நம்பிக்கை. இது பாருங்க, இவர் எப்படி இருந்திருக்கார் பாருங்க. இதுதான் உண்மையான பக்தி. நம்மெல்லாம் இன்றைக்கி என்ன நினைக்கிறோம், பிரார்த்தனை பண்ணின உடனே நமக்கு பலன் கிடைக்கணும்னு நினைக்கிறோம். எவ்வளோ தப்பு பாருங்கோ. எதுக்குமே ஒரு காலம் அவகாசம் அப்படின்னு ஒன்று வேணும் இல்லையா? ஒரு விதையை நடுறோம், உடனே செடியாகி மரமாகி காயாகி பழமாகி நமக்கு கொடுத்துட்றத, அதுக்கு காத்திருக்கணும். தென்னை மரம்னா இத்தனை வருஷம் காத்திருக்கணும். ஒரு மாங்கன்று நடுகிறோமா இத்தனை வருஷம் காத்திருக்கணும். ஒரு நெல் விதைக்கிறோமா இத்தனை வருஷம் இத்தனை மாதம் காத்திருக்கணும். எல்லாமே இருக்குது. சட்டுன்னு நம்மால் அறுவடை பண்ண முடியாது, காத்திருக்கணும். இவரும் காத்துட்டுருக்கார் ஆறு மாத காலம். ஆறு மாத காலம் ஆயிடுது. இவருக்கு அனுகிரகம் தர வேண்டிய வேலை வந்தாச்சு.
வேலை வந்தாச்சு. அன்றைக்கி mahaperiyava சந்நிதியில் இந்த பார்வை தெரியாத இன்ஜினியர் இருக்கார், அவர் கூட வர்றவரும் இருக்கார். அன்னைக்கு ஒரு ஓதுவார் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கார், வரத ஓதுவார்னு பேர். Periyava ளை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்திருக்கார். அந்த ஓதுவார் மகாபெரியவாட்ட பாட்டெல்லாம் பாடி, Periyava ளுக்கு தேவாரம் பாடினா ரொம்ப பிடிக்கும். தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த தமிழ் தொடர்பான பாடல்கள் இருக்கு பற்றில, தேவார திருவாசகம் பாடினா கண்ணை மூடின்னு Periyava ஆனந்தமாக கேட்பார். அதே போல் வேத கோஷம், அதே போல் நாம சங்கீர்த்தனம் எல்லாமே Periyava ரொம்ப விரும்பி கேட்பார். இந்த ஓதுவார் என்ன பண்ணுறார், Periyava சந்நிதியில் பாடி முடித்தோடனே ஓதுவாரை பார்த்து Periyava ஓதுவார்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். என்ன தெரியுமா கேள்வி கேட்கிறாரா? முதல்ல Periyava ஓதுவார்ட்ட என்ன கேட்கிறாரா தெரியுமா? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு ஏன் கண் பார்வை பறிபோனது அப்படிங்கிற. யார் இருக்கா பக்கத்தில்? அந்த பொறியாளர் இருக்கார், அவரை கூட்டிண்டு வந்தவரும் பக்கத்தில் இருக்கார். இவ பேசுறது காதில் விடுறது, பக்கத்திலே இருக்கா. ஏன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு கண் பார்வை பறிபோனது அப்படின்னு ஓதுவார்ட்ட கேட்கிறார். யார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்? சைவ நால்வர்களில் ஒருத்தர். ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர். இந்த நாலு பேரில் மூன்றாம் அவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எங்கே பிறந்தார் அப்படின்னா, அவர் பிறந்தது வாழ்ந்தது எல்லாமே நம்ம தமிழக பகுதியில் தான். திருநாவலூர் அப்படிங்கிற இடம், அங்கே தான் அவர் பிறந்தார். அவருடைய காலம் வாழ்ந்தது திருவொற்றியூர், திருவாரூர், பல திருத்தலங்களை சொல்லலாம். இந்த ஓதுவார் வந்து அவருக்கு பதில் சொல்கிறார், மகாபெரியவாளுக்கு பதில் சொல்கிறார். ஏன் அவருக்கு பார்வை பறி போச்சு? யாருக்காக இந்த கேள்வியை mahaperiyava கேட்கிறா? அந்த பொறியாளருக்காக. இதன் தொடர்ச்சி என்ன? நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.